இன்றைக்கு வந்து ரெட் henna வை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இந்த red henna வை பற்றி கேட்டிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா Hello friends, welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு வந்து ரெட் henna வை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இந்த red henna வை பற்றி கேட்டிருந்தீங்க. இந்த red henna ஜஃப்னால எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஜஃப்னால பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ஃபேஷன் ஃபேன்சி ஸ்டோர், மற்றது பார்த்தீங்கன்னா கஜன் ஃபேன்சி, ரெண்டு ஃபேன்சிலையுமே கிடைக்கும். இந்த red henna பார்த்தீங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை, 100% ஆர்கானிக் தான். இதில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி இருக்கிறதால உங்களுக்கு வந்து கலர் வந்து அவ்வளோ ஒரு நேச்சுரலான ஒரு burgendy கலர் கிடைக்கும். நான் வந்து இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறேன். மற்றது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மருதாணியில் வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து குளிர்ச்சி பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால மருதாணியில் வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ இந்த மாதிரி பவுடர் மெத்தடில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் பார்த்து கேட்டிருந்தீங்க, அந்த red henna வந்து எங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு. நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா பாரிஸ் கார்னரில் மோனிகாஸ் அப்படின்னு ஹோல்சேல் பியூட்டி ப்ராடக்ட் விற்கிற ஹோல்சேல் கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டி நகரில் பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ராஜா த்ரெட் ஸ்டோர் அப்படின்னு ஒரு ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது, அங்கேயும் கிடைக்கும். ஸோ நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி நம்பர் எடுத்து கேட்டுட்டு நீங்கள் போய் வாங்கி கொள்ளலாம். ஸோ இது வந்து எல்லா இடத்தையும் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் நார்மலான மருதாணி பவுடர் வாங்கி கொள்ளுங்க. அதாவது நாட்டு மருந்து கடைகள், தமிழ் மருந்து கடைகளில் சுத்தமான மருதாணி பவுடர் கிடைக்கும். அந்த மருதாணி பவுடரை வாங்கிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து பீட்ரூட் வந்து ஜூஸ் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அது கூட உங்களுக்கு ஒரு நல்ல கலர் கொடுக்கும். ஸோ இந்த மருதாணி வந்து எவ்வளோ நாள் தலையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெகுலர் டெய்லி வந்து தலைக்கு குளிக்கிறதா இருந்தால் ஒரு 1 மந்த் வரைக்குமே இது வந்து இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து 2 days once அந்த மாதிரி தலைக்கு குளிக்கிறதா இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு 2 months வரைக்குமே இந்த கலர் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கலர் யூஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா கலருக்குன்னே ஒரு தனியாக ஷாம்பு இருக்குது. அதாவது ஆஃப்டர் கலர் வாஷ் அப்படின்ற ஒரு ஷாம்பு இருக்குது. அந்த மாதிரி ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நாளாகவே உங்களுக்கு வந்து இந்த கலர் வந்து இருக்கும். நீங்கள் இந்த கலர் கண்டு இல்லை டை அடிக்கிறண்டா கூட நீங்கள் அந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலையில் வந்து அந்த சைனஸ் நீர் கோர்க்கிற பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ எனக்கும் கூட சைனஸ் இருக்குது, பட் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு எந்த எஃபெக்டும் இல்லை. சில பேருக்கு வந்து ரொம்ப சைனஸாக இருக்கும், அவைகள் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சரி வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு, லெமன் மிக்ஸ் பண்ணியிருக்கு, ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணியிருக்கு. எல்லாமே வந்து நேச்சுரல் ப்ராடக்ட் தான். ஸோ உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. டெஸ்டட் பை உங்களுக்கு ஒரு கிளினிக்கல் ப்ராடக்ட் தான். ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா கோப்ரா பிராண்டில் வரக்கூடிய ப்ராடக்ட். ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி இருப்பினா. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே வந்து பேக்கிங் இருக்கும். இது வந்து வெளியில் கவர். ஸோ நீங்கள் வந்து இது வந்து கலருக்கு மட்டும் இல்லை, கண்டிஷ்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஹேர் கண்டிஷனாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த பேக்கை வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வாரம் ஒரு முறை, கிழமைக்கு ஒரு முறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா 15 டேஸுக்கு 15 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கிரே ஹேர்ஸ் நிறைய, அதாவது நிறை முடிகள் நிறைய இருந்துச்சுன்னா அது வந்து ஃபுல்லாக கவர் ஆகிடும். இதில் வந்து நீங்கள் காஃபி மட்டும் யூஸ் பண்ணி அந்த கலரை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது. நல்லாவே உங்களுக்கு வந்து கலர் வந்து பிடிக்கும். ஸோ இது இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முதல் நாள் நைட்டெல்லாம் ரெடி பண்ணி ஊற வச்சு செய்யறதுக்கு தேவையே இல்லை. இது வந்து உடனே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உடனே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். கலர் வந்து டக்குன்னே பிடிக்கும். இப்போ வந்து நம்ம வந்து காஃபி வந்து டிகாஷனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து நெஸ்கஃபே எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து எந்த காஃபி இருந்தாலும் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணியிருக்கிறேன், எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் காஃபி கரையிறதுக்காக கரைச்சிட்டு நீங்கள் அதுக்கு பிறகு வந்து பச்சை தண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி தான் இது. ஸோ இது ஊற்றி இப்போ மிக்ஸ் பண்ணலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து முடியில் வந்து நல்லா அந்த கலர் பிடிக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, இதில் வந்து இண்டிகோ பவுடர் யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. அவுரி பவுடர் அதுவும் தேவையில்லை. இதுலேயே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான மூலிகை வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் வந்து கலர் வந்து ரெட் கலராக வரணும் அப்படின்னா நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கருப்பாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இண்டிகோ யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் மருதாணி பவுடரோட அவுரி பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. ஸோ இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மினிமம் வந்து ஒரு 1 hour வச்சிங்கன்னா போதும். மேக்ஸிமம் வந்து ஒரு 2 hours வச்சிங்கன்னா போதும், நல்லா கலர் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட ஷேர் பண்ணுங்கள். thozhi suji YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்பேன். Until then it's bye from Thozhi Suji.